TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை மூத்த பத்திரிகை ஊடகவியலாளர் திரு நாச்சி செல்வராஜ் ஐயா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
2026 தேர்தல் கூட இவ்வளவு பரபரப்பு இருக்காது போல பத்திரிகை ஊடகங்கள், தமிழ்நாட்டினுடைய ஊடகங்கள் கடந்த 15-20 நாட்களாக ஈரோட்டு கிழக்கு இடைத்தேர்தலை மையமாக வைத்து ஒரு பெரிய ஒரு பரபரப்பை நேற்று மாலை தான் அடைமழை பெய்து ஓய்ந்தாத போல ஒரு நிலவரம். இதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கிறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி நாங்கள் வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படலை, தொடர்ந்து எல்லா தேர்தலையும் நிற்போம் அப்படின்றாங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தலில் வந்து அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட எல்லா கட்சிகளுமே யாருமே போட்டியிடம் பின்வாங்கிட்டாங்க. திமுக போட்டியிடுது, எதிரே நாம் தமிழர் கட்சி. ஆனால் இதுவரை இந்த என்னுடைய நினைவு கேட்டிய வரையிலும் திமுக, அதுவும் ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, ஒரு இடைத்தேர்தலில் அந்த மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான முத்துசாமி அவர்களை தவிர வேற எந்த ஒரு திமுகவினுடைய பேச்சாளரை கூட பரப்புரைக்கு இறக்கல. திமுக நட்சத்திர அந்தஸ்து என்று சொல்லக்கூடிய பேச்சாளர்களையோ அல்லது நிர்வாகிகளையோ களமிறக்கல. இதே விக்கிரவாண்டி தேர்தலில் அத்தனை அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க, அத்தனை எம்எல்ஏக்கள் கலந்துக்கிட்டாங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு திமுக அரசே அங்கே தான் இருந்தது என்ற ஒரு இதெல்லாம் இருந்தபோது அப்படி எதுவுமே செய்யாமல் இன்னும் நான் வந்து நேற்று களத்தில் போய் பார்த்தேன். நான் ஒரு சுயேட்சையான ஒரு வேட்பாளர் எப்படி வந்து பரப்புரை செய்வாரோ அதுபோல தான் திமுக வேட்பாளருடைய பரப்புரை இருந்தது. இப்படி ஒரு நிலையை வந்து எடுக்க வேண்டிய அவசியம் திமுகவிற்கு என்ன இருப்பதா நினைக்கிறீங்க நீங்கள்?
சரியான கேள்வி கேட்டீங்க. அதாவது சரியாக இன்னும் சட்டப்பேரவை தேர்தலுக்கு வந்து ஓராண்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து முதன் முதலாக ஒரு இடைத்தேர்தலை சந்திக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த எதிர்க்கட்சி, பிரதான எதிர்க்கட்சி இல்லாமல் திமுக இந்த தேர்தலை சந்திக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக விளங்குகின்ற நாம் தமிழர் கட்சி 8% மேலாக வாக்குகளை பெற்று 36 லட்சம் ஓட்டுகளை பெற்று ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக சுயம்பாக ஒரு கட்சி நிற்கிறது.
லட்சம்
அந்த கட்சி முதன் முதலாக களத்தில் களமாடுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தேர்தல் ஆணையத்தை அங்கீகாரம் பெற்று முதன் முதலாக களமாடுது நாம் தமிழர் கட்சி. அதே சமயத்தில் வந்து இன்னும் ஓராண்டுகளுக்கு ஒரு பயிற்சியாக இந்த மீண்டும் நம் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் திமுகவும் களமிறங்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஈரோடு EVKS Elangovan இறப்புக்கு பிறகு இந்த தேர்தல் வரும்னு சொல்லிட்டு கணிச்சதுக்கப்புறம் அப்போ வந்து இது எப்படி களமாடுறது அப்படின்னு பார்க்குற போது பார்த்தீங்கன்னா, சரி ஆஸ் யூஸ்வலாக தேர்தல் திமுக எப்படி களமாடலாம் அப்படிங்கிறத பார்க்குற போது எல்லாமே எல்லா அமைச்சரும் போவாங்க, எல்லா எம்எல்ஏ சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எம்எல்ஏக்கள், அப்புறம் மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் தொண்டர்கள் எல்லாம் போவாங்க. கடந்த தேர்தல் கூட அப்படி தான் நடந்துச்சு. இந்த தேர்தல் அப்படி தான் நடக்கும்னு எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் வந்து சூட்சமமாக திமுக இதை கையாண்டிருக்குன்னு தான் சொல்லணும். எப்படி பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு தேர்தல் ஆரம்பித்து அப்படியே கேண்டிடேட் ஆரம்பித்து அப்படியே போகிற போது கடந்த பதிவு போகிற கூட நம்ம சொன்னோம். அதாவது செயற்குழு கூட்டத்தில், இதுக்கு முன்னால் நடந்த திமுக செயற்குழு கூட்டத்தில் சந்திரகுமார் வந்து எழுந்து பேசுகிறார். அதாவது வந்து ஏற்கனவே காங்கிரஸ் இருமுறை நின்று போட்டியிட்ட தொகுதி, அதனால் வந்து இந்த முறை திமுக நிற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகுமார் பொதுக்குழுவில் பேசுகிறாரு. பேசுகிற போதே தெரிஞ்சிருச்சு திமுக தான் நிற்கும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா ஒரு பொதுக்குழுவில் வந்து ஒரு சாதாரண ஒரு ஆள், மாவட்ட செயலாளர் இல்லாமல் ஒரு ஆள் பேசுகிறாங்கன்னா அதை வந்து திமுக மேலிடம் சொல்லி கொடுத்து தான் பேசுவாங்க. நம்ம வந்து பார்த்த ஒரு விஷயம்.
ஒரு நிச்சயமா நிச்சயமா அது ஆமாம், அது இயல்பு, அது இயல்பு அது. ஆ.
நான் அப்போவே சொன்னேன், அதை நானும் ஏற்கனவே பதிவு பண்ணிக்கிறேன், சந்திரகுமார் தான் வேட்பாளர், திமுக தான் களமாடுது அப்படின்னு சொல்லிட்டு நாம் முன்னாடியே பேசிட்டோம் அதை தேர்தலுக்கு முன்னாடி.
ம். ம்.
அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இவருக்கு ஏற்கனவே அங்கே எம்எல்ஏ இருந்த ஒரு தேமுதிக சார்பில் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இந்த தேர்தலை வந்து இப்படித்தான் அணுகும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கணிச்சிட்டு இருந்த நேரத்தில், சற்றும் யாரும் எதிர்பாராத நேரத்தில் வந்து, அதாவது கடைசி காட்டத்தில் வந்து திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து கடைசி 2 நாட்கள் வந்து பிரச்சாரம் பண்ணுவார்.
ம். ம்.
அதே சமயத்தில் வந்து கடைசி 3 நாள் 4 நாள் வந்து துணை முதல்வர் உதயநிதி பிரச்சாரம் பண்ணுவார். ஆஸ் யூஸ்வலாக வந்து 3 மாவட்ட செயலாளர், பக்கத்தில் இருக்கிற கோவை மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் வந்து செந்தில் பாலாஜி, அப்புறம் ஒரு சாமிநாதன் அமைச்சர், இவங்கெல்லாம் வந்து இரவில் போய் சந்தித்து பேசுகிறதாகவும், கணத்தில் அதாவது கள நிலவரங்களை ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் வந்து ரீசெக் பண்ணிக்கிறதாகவும் மேலிடம் திமுக மேலிடம் அப்படி தான் போயிட்டுருக்கு. அப்படி தான் உள் நிலவரம் கூட. ஆனால் வந்து களத்தில் வந்து யாருமே காட்டிக்காமல் நான் சிங்கிளுக்கு சிங்கிள், நீங்கள் வந்து வந்து சீமான் வந்து எங்களுக்கு சரியான ஆள் இல்லை அப்படிங்கிறத வெளிப்படுத்துறதுக்காக இந்த அஜெண்டா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
அது வந்து சீமான்ல ஒரு பெரிய ஆளே இல்லைப்பா, நாங்கள் சாதாரணமாக வந்து ஜெயிச்சு காட்டுவோம் பாரு, யாரையுமே இறக்காம உன்னை வந்து டெபாசிட் இழக்க வைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
ஸோ இது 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 வந்து ஒரு சரியான நடைமுறையான்னு கேட்குறேன் நான்.
அதான் வந்து எதான் இதுங்கிற, அதாவது பளு தூக்கும் போட்டியில் வந்து ஒருத்தன் வந்து 80 கிலோ தூக்குறான்னா ஒருத்தன் 20 கிலோ தூக்குறான் அப்படிங்கிற, அவன் 20 கிலோ தான் தூக்குவான், அவனுக்கு அந்த அளவுக்கு தான் பலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு அண்டர் எஸ்டிமேட் பண்ணி தான் இந்த தேர்தல் நடக்குது.
ம்.
ஆனால் அந்த அண்டர் எஸ்டிமேட்டை சீமான் வந்து தகர்த்தெறிவார் அப்படிங்கிறத கள நிலவரங்கள் கணிக்கிறது அப்படின்ட்டு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த தேர்தலில் 10,000 ஓட்டுக்கு அதிகமாக வாக்குகளை பெற்று ஒரு, அதாவது EVK இளங்கோவனை பேட்டி கேட்குறாங்க. அப்போ சொல்கிற போது 10,000 ஓட்டு வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி EVK இளங்கோவன் வந்து அதிர்ச்சியாக கேட்குறாரு.
ம். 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 ம்.
ஸோ வந்து அங்கேயே வந்து நாம் தமிழர் ஒரு பார்வையை, புருவத்தை உயர்த்துற மாதிரி ஒரு பார்வையை நோக்குறது அப்படின்னு தான் பார்க்கணும்.
ம். ம்.
ஆனால் அது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீமானுக்கு வந்து எல்லா தொகுதியிலையுமே, அதாவது அவர் வந்து அவர் கட்சி சார்பால் இந்த இடத்துல தான் அவருக்கு ஓட்டு வங்கி இருக்குது, தென் மாவட்டத்தில் தான் இருக்குது, இல்லை வட மாவட்டங்கள் இருக்குது, மேற்கு மாவட்டங்கள் சுத்தமாக இல்லை அப்படின்னுலாம் கணிக்கவே முடியாத அளவுக்கு எல்லா இடத்துலையும்.
தமிழ்நாடு எல்லா தொகுதிகளிலுமே அவர் ஈவனாக இருக்குது. அது 5000மோ 10,000மோ.
ஆமாம் ஆமாம். இது வந்து சீமானுக்கு வந்து அவரே எதிர்பார்த்துருக்க மாட்டார்.
ம் ம்
ஈரோடுக்கு நமக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் கணிப்பாங்க.
ம் ம்
ஆனால் எங்கெங்கே தமிழர்களோட என்ன சொல்கிறது, ஒரு சுரண்டல் இருக்கும்ல, சீண்டி பார்க்குறது சுரண்டல் இருக்குது.
ம்
அதாவது அந்த 40% புதுசாக வர்ற ஓட்டர்ஸ் வந்து அதை எல்லாத்தையும் சுரண்டி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பரவலாக நாம் தமிழருக்கு வாக்கு இருக்குது அப்படிங்கிற வந்து யாருமே மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது.
ம்.
இந்த தேர்தலில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா 20% வந்து அவர் தாண்டுவார்னு தான் எல்லாமே கள நிலவரங்கள் சொல்லுது. ஏன்னா
நீங்கள் நம்ம இவர் நம்ம லொயோலா கல்லூரியினுடைய முன்னாள் பேராசிரியர் இருக்காருங்களா, அவர் ராஜநாயகம், அவங்க வந்து பீப்புள் ஸ்டடீஸ்ன்னு எடுத்து ஒரு சர்வே வெளியிட்டிருக்காங்க 3 நாளைக்கு முன்னாடி.
ராஜநாயகம்.
அதில் 59 விழுக்காடு திமுகவிற்கும் 16.7 விழுக்காடு நாத்தாக்காவிற்கும் வாக்களிக்க போகிறாங்க மக்கள். ஒரு 1470 பேர்த்துக்கிட்ட வந்து சாம்பிள் சர்வே எடுத்திருக்காங்க. அதில் அப்படி வந்திருக்கு. அவங்களே 16.7ன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் 20ன்னு சொல்கிறது கிட்டத்தட்ட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் எனக்கு என்ன கேள்வினா, அதில் இப்போ அதிமுக காரங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து சரி இந்த முறை எங்கள் கட்சி வந்து போட்டியிடலை அப்படிங்கிறதுக்காக தலைமை யாருக்குமே ஓட்டு போடாதெல்லாம் சொல்லாது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கணும்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட நிலையில் வந்து நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கா? ஒன்று. பாரதிய ஜனதா கட்சி இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி அவர்கள் பெரியாரை பற்றி இவர் வந்து அவருடைய இந்த பிம்பத்தை உடைச்சிருக்காரு. இப்போ அதன் காரணமாக பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அங்கே இருக்கக்கூடிய இந்த ஈவே ராமசாமி எதிர்ப்பு வாக்குகள் அவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிற கட்சிகள் பாமக இவங்களாம் இருக்காங்க. அங்கே வந்து அதிகமாக வந்து முதலியார் அண்ட் கவுண்டர் 2 கம்யூனிட்டி தான் அங்கே பெரும்பான்மை கம்யூனிட்டியாக கிழக்கில் இருக்காங்க. அப்புறம் வணிக இடம் அது, அந்த பன்னீர்செல்வம் பூங்கா போன்ற ஒரு வணிக நிறுவனங்கள் அதிகம் உள்ள இடமா இருக்குது. பெருமொழியாளர்களும் இருக்காங்க. இப்படிப்பட்ட இதில் வந்து இந்த சீமானுடைய இந்த பரப்புரை நீங்கள் சொல்வதைப் போல 20 விழுக்காட்டை தொடும் என்பதற்கு வேறு என்ன சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா நினைக்கிறீங்க? இந்த இவங்க அதிமுக பாஜகவில் வாக்களிப்பார்களா?
அதுக்கு முன்னாடி நான் ஒரு கருத்து சொல்லிடுறேன், இதுக்கப்புறம் இதை சொல்கிறேன் நான்.
ம்
அதாவது இப்போ வந்து பெரியார்ங்கிற பிம்பத்தை வந்து பெரியாருங்கிற பெருநெருப்பை வந்து தூண்டி விட்டாங்க. அதை வந்து ஜுவாலையாக தீயிட்டு கொழுந்து இட்டு எரியுது.
ம் ம்
ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் நுண்ணியலாக அரசியல் பார்க்குற போது அவரோட சொந்த ஊர்லேயே அது வந்து இவர் வந்து எந்த அளவுக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற ஒரு சீண்டல் இருக்குது, அரசியல் சீண்டல்.
ம் ம்.
அதே வந்து தொகுதி ஃபுல்லாக வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. பரபரப்பை ஏற்படுத்திக்கிறத சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பெரியார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து பேசுகிற போது எல்லா தலைவர்களும் மறைந்த தலைவர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு பேச வேண்டியதாக இருக்குது. தமிழ் தேசியத்தை பேசினவங்கெல்லாம் பேச வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், அது வந்து தலை காட்டாமல் மறைவாக இருந்தவர்கள்.
ஆமாம், சீபா ஆதித்தனார் வந்து இப்போ பேச பொருளாக ஆகிக்கிறார். இப்போது எல்லா இடத்துலையுமே சீபா ஆதித்தனார் பேசுகிறாரு.
ம் ம்.
அவர் எழுதிய எழுத்துக்கள் புத்தகங்களை வாசிக்கிற போது சில திராவிடத்துக்கு வந்து அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
வடுகர்கள், திரிவடுகர்கள்.
திருவடுகர்கள்னு ஒரு திரு வடுகம்னா அதை வந்து ஒரு சமுதாயத்தை குறிக்கிறது.
திரினா 3 திரிவடுகர்கள். இல்லை, அது வந்து கன்னடர்கள், மலையாளி கன்னடர்கள்.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த திருவடுகம்ங்கிறது வந்து கலிங்கம், ஆந்திரம், தெலுங்கானம் மூணையும் சொல்கிறாரு.
ம். கர்நாடகா. ம்.
இந்த மூணையும் சொல்லிட்டு வடுக, அதாவது நாயகடுகளை எங்கெங்கே வாழ்ந்தாங்களோ அதை வந்து பிரதம பண்ணி இவங்க தான் வந்து திராவிடம்.
ம். கன்னடர்களும் ஆந்திர தெலுங்கர்களும் வடுகர்கள்ன்றார்.
இல்லை, அவர் வந்து திருவடுகத்தில் அப்படி சொல்கிறாரு.
ம்.
அதாவது என்ன எதை நோக்கி சொல்கிறாருன்னா தெலுங்கர்கள் தான் முக்கியம் அதில்.
பெரும்பான்மையாக இருக்கிறது. ஓகே.
ஏன்னா வந்து இப்போ திராவிடம் சொல்ல வருவது இப்போ வந்து யாரை குற்றம் சாட்டுறாங்க? அதிமுக விட்டு திமுக விட்டு அதிமுக இதில் கூட பேச வேண்டாம். இப்போ திராவிடத்தை சுட்டி காட்டுற போது யார் அதை டாமினேட்டுங்கிறீங்க?
ம்.
கடந்த பதிவில் கூட நீங்கள் சொன்னீங்க 9 அமைச்சர்கள் வந்து தெலுங்கு பிறமொழிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க.
தெலுங்கு. ஆமாம். ம். ஆமாம்.
அதை நோக்கி தான் சீபா ஆதித்தனார் வந்து அன்னைக்கே சொல்லிக்கிறாரு அப்படிங்கிறத இப்போ வந்து பர்டிகுலராக வந்து வடுகர்கள் தான் அப்படின்ட்டு அது சீபா ஆதித்தனார் அதை சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இது ஏன் இது நான் சொல்ல வரேன், நீ கேட்ட கேள்விக்கு அதில் பதில் இருக்குது, அதுக்காக நான் சொல்ல வரேன்.
ம்.
ஸோ வந்து அந்த பிம்பத்தை உடைக்கிறதுக்காக இப்போ அவங்களெல்லாம் கூப்பிட வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போ அவராகட்டும், அப்புறம் தேவநாய பாவாணர் ஆகட்டும், இப்போ அந்த காலத்தில் இருந்த நெடுஞ்செழியன் அவங்களாகட்டும், இப்போ எல்லா இடத்துலையுமே அந்த தமிழ் சான்றோர்கள் அத்தனை பேர்த்தையும் கூப்பிட வேண்டியதாக இருக்குது.
ம்.
இப்போ அவங்களோட பேச்சுக்களெல்லாம் பேசுகிற போது சீமான் அதை எடுத்துரைக்கிறாரு, ஒப்பிடுறாரு.
ம். ம். ம்.
இப்போ ஒப்பிட்டு கடைசியாக சொல்கிற போது இங்கே வந்து பிரபாகர் நிற்கிறாரு, அங்கே வந்து காந்தி நிற்கிறாரு.
ம். ம்.
இப்போ திமுக சார் இல்லை, திமுக சார்பில் வந்து காந்தி நிற்கிறாரு.
பெரியார். ம். ஆ சரி. ஆ ம்.
காந்திங்கிறது வந்து நோட்டை சொல்கிறாரு, அவர் அந்த சொல்லாடலை வைக்கிறாரு.
ஆ புரியுது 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 புரியுது.
இப்போ அவர் பவரா நான் பவரா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம்.
பயன்படுத்துகிறாரு. ம். ம்.
நீங்கள் வந்து தியாகத்துக்கு ஒரு நிமிஷம் அவர் வந்து நினச்சி பாருங்க, தன்னோட சொந்த குடும்பத்தை எல்லாம் இழந்து நிற்கிறாரு.
ம்.
அவர் வந்து உங்களுக்கு நோட்டாக வர்றது. இப்போ யாருமே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
ம். ம். ம்.
தொகுதிக்குள்ளே பரவலாக வந்து அவர் குற்றச்சாட்டு என்னென்னா வந்து எங்கே தங்கும் தடையின்றி நாம் வந்து நம்மளோட அனுபவத்தில் வந்து நிறைய இடைத்தேர்தலை சந்திச்சுக்கிற போய்க்கிறோம்.
ம். நிச்சயமா.
ஆனால் வந்து இந்த பண பட்டுவாடா அங்கே நடக்குது இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தேர்தலை எங்கேயுமே பிடிக்கல.
ஆமாம்.
இந்த ஸ்குவாடு வந்து எங்கேயுமே பிடிக்கல, ஸ்குவாடும் உள்ளுக்குள்ளே போகவே இல்லை அப்படிங்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது.
ம்.
இது வந்து அமுக்கமாக நடந்துருச்சோ?
இல்லை, ரெண்டு இருக்குது. இல்லை, நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்காரங்க பணம் கொடுக்குற வழக்கம் கிடையாது, அவங்கள ஃபாலோ பண்ண வேண்டிய தேவையில்லை.
ஆமாம்,
இது திமுக ஆளுங்கட்சி, அவங்களே ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
கண்டிப்பாக.
ஸோ அதுதான் காரணமாக இருந்திருக்குமோ நினைக்கிறேன் நான்.
இப்போ வந்து யார் எதிர்ப்பும் இல்லை, ஆதரவும் இல்லை.
ம்.
போகிற இடத்துல போகுது சேர்ந்துருச்சு எல்லாமே. இப்போ வந்து எதிர்ப்பும் இல்லை, எல்லோரும் கமுக்கமாக எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் வந்து பெரிய
சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு ஸ்குவாடு கூட வந்து இது 10,000 பிடிபட்டது, 50,000 பிடிபட்டது, 1,00,000 பிடிபட்டது அப்படின்னு ஒரு தகவலும் இல்லையே.
கள நிலவரம் அதுதான் சொல்லுது.
ம்.
இப்போ அதே தான் சொல்லுது. இப்போ நீ அவர் என்ன சொல்கிறாரு, இப்போது வந்து சாமிக்கு குலதெய்வ சாமிக்கு வந்து வேண்டுற போது ஒரு மஞ்சள் துணியில் வந்து எல்லாம் முடிச்சு வச்சுட்டு இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு எனக்கு, அதனால் வந்து நீங்கள் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி முடிஞ்சு சாமிக்கு முன்னாடி வச்சுருங்க.
ம்.
எலெக்ஷனெல்லாம் முடிஞ்ச பிறகு அதை எடுத்து நீங்கள் போய் சாமி கிட்ட வெட்டி இது பண்ணிக்கோங்க, ஆனால் வந்து ஓட்டு எனக்கு போட்டிருக்கேன்னு சொல்லி சீமான் கேட்குறாரு.
ம். ம். ம்.
இப்போ அதை வந்து முடிஞ்சு வச்சுக்கோங்க, நான் அதை பற்றி பேசவே இல்லை. நீங்கள் என்ன, நீங்கள் வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ அதற்கெல்லாம் எனக்கு தெரியாது, பண்ண விடுது.
ம்
ஆனால் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் ஓட்டு மட்டும் எனக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பரப்புரை வந்து அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்கு.
ம் ம்
அதை வந்து மக்களும் வந்து அதை பெருசாக எடுத்து பேசலை, இவங்க சைடும் இன்னும் எடுத்து பேசலை.
ம்
நடக்கிறது நடந்துட்டு போட்டு அப்படிங்கிற மாதிரி அது தடுக்கவும் முடியாதுங்கிறது இவங்களுக்கும் தெரியும். நாங்கள் வந்து எங்களோட பரப்புரை இப்படி தான் இருக்குது, இங்கே தான் இருக்குது, உனக்கு நிரந்தரமாக நன்மை வேணுமா இல்லை அப்படின்னு பார்த்துக்கோ, என்ன பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
ம்
நான் வந்து தமிழ் உணர்வோடு கேட்குறேன், அக்கா தம்பி, ஆமாம் உங்கள் வீட்டு பிள்ளை கேட்குறேன், அக்கா தாங்க, அப்படி தான் அவங்க போயிட்டுருக்காங்க.
உங்கள் வீட்டு பிள்ளையா கேட்குறேன். ம்
இந்த சைடு பார்த்தீங்கன்னா சந்திரகுமார் மட்டும்தான் போயிட்டுருக்காரு. நீங்கள் சொன்ன மாதிரி பார்க்குற போது அவர் வந்து கமுக்கமாக
எங்கேயுமே ஒரு உரையே ஆற்றுன மாதிரி தெரியலையே. நீங்கள் ஒரு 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 தொலைக்காட்சிகள் ஊடகங்களில் கூட அவர் பேசின மாதிரி வரலையே.
உரையாற்ற
இல்லை,
அவர் அதாவது திமுக வந்து என்றைக்குமே பாருங்கள், ஒரு கேண்டிடேட்டு ஒருத்தர் பேச தெரியும் பேச தெரியாமல், இப்போ தேமுதிக வந்தால் நிறையா பேசிக்கலாம் பண்ணிருக்கலாம். இங்கே வந்து ஒரு டைம் ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னா அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, டேய் நீ பேசலாம் கூடாது, போய் நின்று கை கும்பிட்டு கும்பிட்டு மட்டும் வா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இருமொழி கொள்கை தான் வந்து திமுக பின்பற்றிட்டு வருது, இந்தியும் தமிழும் தான் அதனோட முக்கிய இடம் பெற்றிருக்கு அப்படின்ட்டு இருமொழி கொள்கையில் அவர் விளக்கம் கொடுக்கறது.
ம் <laughs>
இந்தியை கூப்பிட்டாரு, இந்தியும் தமிழும் தான் அப்படின்ட்டாரு.
தவறாக பேசிட்டாரு. ம்
ஆங்கிலமும் தமிழும் அப்படிங்கிறத வந்து இந்தியும் தமிழும் அப்படின்னு சொன்னது வந்து அதை இந்த தரப்பில் வந்து எல்லா இடத்துலையும் போட்டு போட்டு காட்டிட்டு இருக்காங்க.
அதனால பேச வேண்டாம், அமைதியாக இருந்துட்டாங்க.
அப்போ உள்ளுக்கிறது தானே வெளியே வருது.
ம்
ஹிந்திலேயே போஸ்ட் அடிச்சுக்கிற நீ, இப்போ ஹிந்தி பிரச்சாரம் வந்து பயங்கரமாக அங்கே போயிட்டுருக்கு. அப்போ ஹிந்திக்காகத்தானே நீ மொழி போராட்டம் நடத்தின, மொழி போராட்டம் நடத்துகிற போது இதெல்லாம் பொய்யா அப்படிங்கிற போது உங்களுக்கு அது வந்து எல்லா இடத்துலையுமே இவங்களுக்கு சாதகமாக இதெல்லாம் பரப்புரையில் வந்து நாங்கள் தான்டா கெத்து அப்படிங்கிற மாதிரி இவங்க கட்டிட்டு இருக்காங்க நாம் தமிழர்.
ம் ம் ஆமாம், போயிடுது. ம்
இங்கே பரப்புரையே இல்லை, இங்கே பரப்புரை உரை வேற மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் அவங்களோட குற்றச்சாட்டு.
ம்
ஸோ வந்து இது ஆமாம், உரையில் உரை போயிட்டுருக்கு, உரையில் எல்லாத்துக்கும் போயிட்டுருக்கு.
இதில் உரையில் போயிட்டு இருக்குது பரப்பு.
ஸோ அதனால் வந்து இது வித்தியாசமாக தான் பார்க்கப்படுது. இந்த எலெக்ஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு யாருமே எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான எலெக்ஷன். இதை வந்து எதிர்காலங்கள் ஒரு பெருசாக ஒரு அஜெண்டாவுக்கோ ஒரு பயன்படுன்னு தான் நினைக்கிறேன் நான். அந்த மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா இப்போ அடுத்தது நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 26 தேர்தல் வரப்போகுது. அதில் விஜய் ஒரு புதுசாக வந்து வராரு. அதிமுக தன்னை வந்து சுயபரிசோதனை செய்து கொண்டு உள்ளே நிற்க வேண்டிய காலகட்டம் இருக்குது. திமுகவும் பெரிய அளவுக்கு வந்து படையெடுத்து இறங்கி ஆகணும். கூட்டணிகள் அமைக்கப்பட வேண்டியது இருக்குது. வழக்கம் போல் நான் கூட்டணியில் நிற்க மாட்டேன்ப்பா, நான் யாரு கூட கூட்டு இல்லைன்னு இவர் நிற்க போகிறாரு. ஸோ 26 தேர்தலுக்கான இது முன்னோட்டமாக இதை பார்க்கலாமா?
நிச்சயமாக முன்னோட்டமாக பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா சார், ஒவ்வொரு ஒரு இப்போ வந்து ஈரோடு கிழக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 213 பூத் இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட 200லேருந்து 150, 170, 180க்கு மேலே தான் ஒவ்வொரு தொகுதிக்குமே இருக்குது. ஒரு 220, 230க்குள்ளே தான் ஒரு பூத்துக்குள்ளே இருக்குது. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 65,000 பூத்து இருக்குது. 65,000 பூத்துக்கு ஒரு 20,000 பேர் ஒரு பூத்துக்குன்னு போட்டிங்கன்னாவே கிட்டத்தட்ட அதுலேயே வந்து ஒரு 70,000 80,000 பேர்
ஆமாம்.
கிட்டத்தட்ட அதுக்கே ஒரு 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி கொண்டு வரணும்.
ம்
இப்போ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது. 60,000 70,000 பேர் உங்களுக்கு கொண்டு வரணும் ஆளுகளை வேலை செய்கிறதுக்கு. ஸோ வந்து அந்த அளவுக்கு வந்து இப்போ தவெக ஆரம்பிச்சுக்குன்னு சொல்கிறீங்களே, அந்த அளவுக்கு அவங்களுக்கு கெப்பாசிட்டி இருக்குமா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு கட்சி தான் இருக்குது. ரெண்டு கட்சி தான் அந்த மாதிரி பூத் ஏஜென்ட்ஸாக போட முடியும். இப்போ வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து எல்லா இடத்துலையுமே வந்து நாம் தமிழர் அந்த அளவுக்கு வந்துருச்சு. மூணாவது இடம் அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ கள நிலவரத்தை அப்படி பார்க்குற போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பூத் ஏஜென்ட் போட முடியுமா? அதிமுகவுக்கு அடுத்து யார் இருக்கிறா? திமுக. திமுகவுக்கு அடுத்து யார் இருக்கிறான்னா நாம் தமிழர். நாம் தமிழருக்கு அடுத்து யார் இருக்கிறான்னா இல்லை இவங்க கூட்டணி கட்சி சார்பாக வந்துடுறாங்க, அதனால் நாங்கள் உட்காந்துருக்குறோம்.
ம்
அந்த மாதிரி தான் இப்போ இருக்கிற கள நிலவரம் தான்.
இதே தான் அப்பவும் நீடிக்கும். அது நான்
26ல் அதுதான் நிலைமை தான் வரும்.
இப்போ நான் இந்த இந்த அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்ல மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாஜக இவங்க அதிமுக ஓட்டு இப்போ நாம் தமிழருக்கு விழுகுமான்னு கேட்குறாங்க இந்த முறை.
நிச்சயமாக வாய்ப்பு நிறையா இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்க கொள்கை ரீதியாக பெரியார் பிடிச்சிட்டாங்களே. பெரியார் பிடிச்சது வந்து இன்றைக்கி வந்து அதை ஒட்டிகிட்டு இருக்கிற திட்டத்தை உங்களுக்கு கடைசி நேரத்தில் அந்த ஓட்டு எவ்வளோ பெர்சன்டேஜ் வந்து இதாக இருக்கு விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு நம்ம கணிச்சிடலாம்.
ம்
இப்போ எத்தனை நாளைக்கு வந்து நடக்கிற தேர்தலில் எத்தனை பர்சன்டேஜ் வந்துருக்குது, 60-70% எல்லாம் தாண்டுற போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவங்களுக்கு நிறைய ஓட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிற போது, ஆமாம் அப்படிங்கிற போது இவங்க பர்சன்டேஜ் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் நாம் தமிழருக்கு விழுந்திருக்குன்னு அர்த்தம்.
இப்போ ஏடிஎம்கே நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ பாஜக வந்து கிட்டத்தட்ட 70-80% ஓட்டு கண்டிப்பாக நாம் தமிழருக்கு விழுகு, அதில் எந்தவித சந்தேகமே இல்லை.
மொத்தத்தை பர்சன்டேஜ் குறைஞ்சதுன்னு. ம் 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 ம்
மற்ற கட்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. பாஜக ஓட்டு அப்புறம் அதுக்கடுத்து ஏடிஎம்கே ஓட்டு பாதிக்கு பாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
இப்படி பார்த்தீங்கன்னா அவருக்கு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு இப்போதைக்கு ஒரு அடையாளம் காட்டுறது 20%, 22%.
ஏன்னா போன தேர்தலில் வந்து 1,10,000 ஓட்டு என்னமோ இளங்கோவன் வாங்கியிருந்தார். அதிமுக 40,000 அந்த வகை, 30,000 35,000 அந்த வகையில் வாங்கியிருந்தாங்க. 10,000 ஓட்டு நாம் தமிழர் வாங்கியிருந்தாங்க. அப்போது இளங்கோவனுக்கு விழுந்த அந்த 1,10,000 ஓட்டுங்க அந்த கூட்டணி ஓட்டுன்னு வச்சுக்கலாம் போன முறை. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து வாக்கு விகிதாச்சாரம் அதிகமாச்சுன்னா அது நிச்சயமாக நாம் தமிழருக்கு வந்து சாதகமாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமாக அதாவது விகிதாச்சாரம் வந்து அதிகரிக்க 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 நாம் தமிழர் ஓட்டு வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 22% வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற போது கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 70-75% போல இருக்குது அப்படின்னாவே உங்களுக்கு வந்து 22% இவங்க வருவாங்க.
அதே மாதிரி பெண்கள் எந்த அளவுக்கு முன்னாடி வராங்கன்னு பார்க்க வேண்டியது இருக்குது.
ஆமாம், இளைஞர்கள் ஓட்டு வந்து பொறுத்த வரைக்கும்
இளைஞர்கள் பெண்கள் அதிகமாக வந்து வந்து வாக்களிக்க வந்தாலே உங்களுக்கு வந்து ஒரு ம்
ஆமாம், இந்த கல்லூரி மாணவர்கள் பிடிச்சிட்டு அப்போ தான் வேலைக்கு போகிறவங்க பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணை மூடிட்டு நாம் தமிழர் தான் சொல்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்களோட இதாக இருக்குது. அதுக்கப்புறம் மிடில் ஏஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக திமுக அப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 40-50 வயசெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஒரு 10 பேர்த்துக்கு 8 பேர் 7 பேர் அப்படி சொல்கிறப்பாங்க.
ம்
நாம் தமிழருக்கு 3 பேர் அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. ஆனால் இளைஞர்கள் ஓட்டை பொறுத்த வரைக்கும் 10 பேருக்கு 8 பேர் அப்படிங்கிற மாதிரி லெவலில் நாம் தமிழர் போகுது. இப்படி தான் ஒரு கலப்படமாக போயிட்டுருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட 9ஆம் தேதியா எலெக்ஷன் ரிசல்ட்டு,
இல்லை ஆமாம், இப்போ நாளைக்கு நமக்கு நீங்கள் எவ்வளோ விகிதம்ங்கிறது நாளைக்கு தெரிஞ்சிடும், கணிச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம்.
நிச்சயமா நிச்சயமா. சரி, மற்றொரு தலைப்பில் நம்ம பேசுவோம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மீண்டும் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.